Good morning to all. So மீண்டும் நம்மளுடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம், சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரதா தாக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். ஸோ வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ள வல்ல அறிவுடையவருக்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. ஸோ முன்னமே என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிட்டோம்னா பெரிய துன்பங்கள்லேருந்து பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். வாங்க போகலாம். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள். நானும் ஒரு ஷேர் போட்டு வந்துடுறேன்.
கரண்ட் வந்துருச்சு, ஏசி போட்டுக்கோங்க. ஏசி.
போயிடலாமா? ஒரு ஷேரை நீங்கள் பார்க்கலாம். வாங்க போகலாம். ஸோ எல்லாம் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டீங்களா? ரைட், வாங்க போகலாம். ம் ஸோ இன்றைக்கான தினம் என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பன்னாட்டு தேநீர் தினம். ஸோ இன்டர்நேஷ்னல் டீ டேவும் வந்து இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. ஸோ அதே போன்று வந்து தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம். ஸோ முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி வந்து படுகொலை செய்யப்பட்ட தினம். ஸோ மே இருபத்தி ஒன்று. ஸோ இது வந்து தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அதே போன்று வந்து தேநீர் தினமும் இன்று அனுசரிக்கப்படுகிறது, சரியா? ஸோ இந்த ரெண்டு தினமும் முக்கியமான தினம். ஸோ அடுத்து வந்து ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஒரு புதுசாக ஒரு தினம் சொல்லியிருக்காங்க. அந்த தினம் என்ன தினம்னா வந்து உரையாடல் மற்றும் மேம்பாட்டுக்கான கலாச்சார பன்முகத்தன்மைக்கான உலக தினம், சரியா? உரையாடல் மற்றும் மேம்பாட்டுக்கான கலாச்சார பன்முகத்தன்மைக்கான உலக தினம், அதுவும் இந்த தினத்தில் அனுசரிக்கப்படுகிறது.
இது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஸோ இந்த தினம். அடுத்து வந்து நேற்றைக்கு ஒரு தினம். ஸோ அது வந்து என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உலக அளவியல் தினம். மெட்ராலஜி இருக்குல்ல, ஸோ அதனுடைய தினம் வந்து அனுசரிச்சிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு மே இருபதாம் தேதி பாரிஸில் வந்து வரலாற்று சிறப்புமிக்க மெட்ரோ ஒப்பந்தம், மீட்டர் மீட்டர் அளவுகோல் இருக்குல்ல, அளவியல், அந்த அளவியல் தினம். ஸோ அந்த தினம் அது ஆரம்பிக்கப்பட்ட அந்த நாள் தான் வந்து அந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து இந்தியாவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மத்திய நுகர்வோர் நலத்துறை வந்து இதை வந்து கொண்டாடியிருக்காங்க. தென் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இந்திய நேர நகல் விதிகளின்படி ஒரே நாடு ஒரே நேரம் அப்படிங்கிற முன்முயற்சியை வந்து அரசு தொடங்கியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே நேரம். ஸோ நமக்கு ஒரே நேர மண்டலம் தான் இருக்குது. ஸோ அமெரிக்கா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு வந்து அதிக எண்ணிக்கையிலான நேர மண்டலம் இருக்கும். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரே நேர மண்டலம் தான். அதான் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து வழியாக முர்ஷ் அலகாபாத் உத்தரப்பிரதேஷ், ஸோ அது வழியாக செல்லக்கூடிய அந்த லைன் தான் வந்து இந்தியாவுக்கான நேர மண்டலம். சரியா? ரைட். ஸோ இது வந்து இந்திய அரசு அனுசரிச்சிருக்காங்க. தென் அடுத்து வந்து இந்த நீதிபதி பணியில் சேரணும் அப்படின்னா குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வந்து வழக்கறிஞராக பணியாற்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. சரியா? டைரெக்டாக வந்து நீங்கள் என்ன பண்ண முடியாது, அந்த தேர்வு எழுதி நீதிபதி ஆக முடியாது. ஃபஸ்ட்டு பிஎல் முடிக்கணும், வழக்கறிஞராக பதிவு பண்ணணும். மூன்று ஆண்டுகள் வந்து வழக்கறிஞர் ஆன பிறகு தான் என்ன பண்ண முடியும், இந்த நீதிபதி தேர்வு எழுத முடியும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. சரியா? ஆ எஸ், மிர்ஷாப்பூர், அலகாபாத் மிர்ஷாப்பூர். ஸோ எல்லோரும் என்ன பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ண டச் பண்ணி ஒரு ஷேரை நீங்கள் பார்க்கலன்னா நிறைய பேர் லைக் பண்ணி டச் பண்ணாமல் இருக்கீங்களே, அப்போ தான் எல்லாருக்கும் விரைவாக சென்றடையும். எஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உளவுத்துறை தலைவராக மேலும் ஓராண்டுக்கு வந்து யாரே நீடிச்சிருக்காங்க, தபன்குமார். ஸோ அவரே வந்து நீடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட இவர் மீண்டும் மேலும் ஓராண்டு வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளார் உளவுத்துறை தலைவராக. சரியா? தென் அடுத்து வந்து மகாராஷ்டிரா மாநிலம் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, இனி கார் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான கார் பார்க்கிங் இடத்த வச்சுக்கிட்டு கார் வாங்குங்க. ஸோ கார் பார்க்கிங் இடம் இல்லாமல் கார் வாங்குவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க மகாராஷ்டிரா மாநிலம். ஏன் அப்படின்னா போக்குவரத்து நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்குது, எல்லோரும் ரோட்லேயே விட்டுக்கிறீங்க காரை வாங்கி. ஸோ அதனால் வந்து கார் பார்க்கிங் இருந்தால் மட்டும்தான் கார் வாங்கணும், அதுக்கு அனுமதி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க மகாராஷ்டிரா. சரியா? தென் அடுத்து கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அரபிக்கடல் பகுதியில் வந்து சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புயல் வந்து உருவாகியிருக்கு. இன்னும் சக்தின்னு பெயர் வைக்கலை, வைக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய புயலாக மாறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சக்தின்னு சொல்லி பெயரிடப்படும் அப்படிங்கிற அறிவிச்சிருக்காங்க. அதுமாரி பெங்களூரில் வந்து வரலாறு காணாத மழை. ஸோ இது வரைக்கும் இது போன்ற ஒரு மழைப்பொழிவு ஏற்பட்டதே இல்லை. ஸோ இதற்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து காலநிலை மாற்றம் தான்.
காலநிலை மாற்றம் காரணமாக பெங்களூரில் மிகப்பெரிய அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ பெங்களூர் வந்து எப்போவுமே வந்து ரெயின் ஷேடோ ரீஜன் தான், மழை மறைவு பிரதேசம். ஸோ அங்கே அதிகமாக மழை பெய்யாது. ஆனால் இந்த புயல் சின்னம் காரணமாக மிகப்பெரிய அளவுக்கு மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. சரியா? ரைட். தென் அடுத்து இந்திய வம்சாவளி. ஸோ நம்மளுடைய குடியுரிமையை வந்து மூன்று முறைகளில் வந்து என்ன பண்ணுவாங்க, ரத்து செய்வாங்க. ஒன்று இந்தியன் கவர்மெண்ட்டு ரத்து செய்யும். அடுத்து இந்தியர் வந்து வெ வெளிநாட்டில் போய் அவர் வந்து குடியுரிமை வாங்கிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக ரத்தாயிடும். இன்னொன்று வந்து தானே விருப்பப்பட்டு வேணான்னு சொல்கிறது. அந்த மாதிரி வந்து மூன்று முறை. அதில் ஒரு முறை தான் வந்து இந்தியன் கவர்மெண்ட். ஸோ இந்தியாவுக்கு எதிராக, இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஏதாவது பேசியிருந்தால் என்ன பண்ணுவாங்க, இந்திய குடியுரிமையை ரத்து செய்வாங்க. அதன் அடிப்படையில் வந்து இங்கிலாந்து பல்கலைக்கழக பேராசிரியர் நிதாஷா கவுல், ஸோ அவங்களுடைய அந்த குடியுரிமையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரத்து செஞ்சுருக்காங்க. ஸோ யார் அப்படின்னா வந்து இந்தியன் யூனியன் வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. சரியா? ரைட். ஸோ இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் தான் இங்கிலாந்து இங்கிலாந்தில் வந்து பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். ஸோ இவர் வந்து பேசிக்காக வந்து ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேவா? தென் அடுத்து உலகின் முதன்முறையாக சிறுநீர்ப்பை மற்றும் அறுவை சிகிச்சை தெற்கு கலிஃபோர்னியாவில் நிகழ்த்தியிருக்காங்க. சிறுநீரகம் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க, மாற்று மாற்றி பொருத்தியிருக்காங்க. சிறுநீர் பையவே என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி பொருத்தியிருக்காங்க முதல் முறையாக. ஸோ எங்கே அப்படின்னா அமெரிக்காவின் கலிஃபோர்னியாவில். சரியா? ரைட். அடுத்து நெக்ஸ்ட் உத்தரப்பிரதேசம். இது வந்து பின்னாடி இருந்த நியூஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு நியூஸ் எடுத்து போட்டிருந்தேன், அதை அப்படியே கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிடுறேன். சரியா? உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து லக்னோ, அதில் அதான் அதனுடைய கேபிட்டல். ஸோ அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து பிரம்மோஸ் ஏவுகணை தொழிற்சாலையை வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து தொடங்கி வைத்துள்ளார். இது பழைய செய்தி. சரியா? ஸோ அதை வந்து செய்தித்தாளில் இருந்து எடுத்து போட்டிருக்கேன். இங்கே இங்கே நிறுவப்பட உள்ள இந்த தொழிற்சாலையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எண்பது முதல் நூறு பிரம்மோஸ் ஏவுகணைகளை வந்து தயாரிக்கும் திறன் கொண்டது அப்படிங்கிறதே அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த பிரம்மோஸ் அப்படின்னாலே வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து தயாரிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை என்பதும் நமக்கு தெரியும். ஓகேவா? ரைட். பிரம்மோஸ், பிரம்மபுத்திரா, மாஸ்கோவா அப்படின்னு ரெண்டு நதிகளின் இணைப்பு தான் பிரம்மோஸ். ஓகேவா? அடுத்து வந்து இனி போர்க்களங்களில் வந்து வீரர்களின் உயிரிழப்பை தடுக்க ரோபோ வீரர்களை தயாரிக்க டிஆர்டிஓ வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இனி ரோபோ மாதிரியே வந்து கால் கையெல்லாம் வச்சு நம்ம போர் வீரர் மாதிரியே வந்து கால் கையெல்லாம் செட் பண்ணி கரெக்டாக எங்கே கொண்டு இப்போ போர்க்களத்துக்கு உள்ளே கொண்டு விட்டுருது. ஸோ அந்த மாதிரியான ரோபோ வந்து தயாரிக்க போகிறாங்க டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் உள்ள டிஆர்டிஓ அமைப்பின் பொறியியல் பிரிவு தலைவர் வந்து இந்த மாதிரி தெரிவிச்சிருக்காரு. ஸோ இனி வந்து ரோபோ வீரர்களை தயாரிக்க முடிவு செய்துள்ளோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? ரைட். அடுத்து வந்து மேம்படுத்தப்பட்ட நூற்றி மூன்று ரயில் நிலையங்களை பிரதமர் மோடி நாளை திறந்து வைக்கிறார். ஸோ ரயில் நிலையங்கள் வந்து பழைய முறையிலிருந்து கொஞ்சம் அட்வான்ஸ் மெத்தடுக்கு வந்து மாற்றிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஐநூற்றி எட்டு ரயில் நிலையங்களை வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது கோடியில் வந்து மேம்படுத்தும் பணிகள் மத்திய அரசு தொடங்கி இருக்குது. இதில் ஒரு நூற்றி மூணு ரயில் நிலையங்களை வந்து நாளைக்கு வந்து என்ன பண்ணுறாரு, இன்று வந்து காணொலி வாயிலாக திறந்து வைக்கிறார் பிரதமர். ஸோ என்னுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்ரித் பாரத் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் இந்த ரயில் நிலையங்களை வந்து மேம்படுத்தி பல்வேறு வசதிகளை செய்து கொடுக்கிறார்கள். சுற்றுலாவை அதிகரிக்கிறார்கள், பயணிகளின் வரத்தை அதிகரிக்கிறார்கள். இதன் மூலம் அரசுக்கும் வருமானம் அதிகமாகும். சரியா? ரைட். தென் இந்திய அணுசக்தி ஆணைய முன்னாள் தலைவர் டாக்டர் எம் ஆர் ஸ்ரீனிவாசன் வந்து ஊட்டியில் காலமானார் என்பது செய்தி. சரியா? அணுசக்தி ஆணையத்தின் முன்னாள் தலைவரும் அணுசக்தி துறை முன்னாள் செயலருமான டாக்டர் எம் ஆர் ஸ்ரீனிவாசன். ஓகேவா? சரி, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு அணுசக்தி துறையில் சேர்ந்தார். இந்தியாவின் முதல் அணு ஆராய்ச்சி உலையான அப்சராவின் கட்டுமானத்தில் ஹோமி பாபாவுடன் இணைந்து பணியை தொடங்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவின் முதல் அணுமின் நிலையத்தின் கட்டுமானத்துக்கான முதன்மை திட்ட பொறியாளராக இவர் நியமிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்து சென்னை அணுமின் நிலையத்தின் தலைமை திட்ட பொறியாளராக பொறுப்பேற்றார். ஓகேவா? ஸோ இதுபோன்று பல்வேறு பதவிகளை அணுசக்தி துறையில் வகித்தவர் தான் இந்த எம் ஆர் ஸ்ரீனிவாசன். இவர் ஊட்டியில் காலமானார் என்பது செய்தி. சரியா? எஸ் எஸ் welcome welcome. இன்னும் நிறைய பேர் லைக் பட்டனே டச் பண்ணாமல் இருக்கீங்க. ஒரு டச் கொடுங்க பார்க்கலாம், எல்லாருக்கும் விரைவாக சென்றடையட்டும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து நாளுக்கு நாள் ஆதரவு குறைந்து கொண்டே வருகிறது. அது என்ன என்று தெரியவில்லை. தென் அடுத்து உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்த தயார் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அதிபர் மற்றும் ரஷ்ய அதிபர் ரெண்டு பேரும் வந்து பேசிட்டாங்க. பேசிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், போரை நிறுத்துறதுக்கு வந்து தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலம் போர் நிறுத்தப்பட்டால் சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க தேவையில்லாமல். உக்ரைன் அண்ட் ரஷ்யா வார்லாம் வந்து அன்வான்ட். சரியா? ஸோ அதில் வந்து நிறைய வீரர்கள், நிறைய பொருள் சேதம், இந்த மாதிரி வந்து நிறைய சேதங்கள் ஏற்படுகிறது. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரம்ப் வந்து இப்போ என்ன பண்ணுறாரு, உலக நாடுகளில் வந்து அவர் வந்தோடனே மூன்றாம் உலகப் போர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லா போர்களையும் நிறுத்துவதற்கு வந்து முயற்சி செய்கிறார். ஸோ அந்த வகையில் வந்து அவரை வந்து பாராட்டலாம். சரியா? ஸோ இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதும் அவர் தான், அவர் தலையிட்டு தான் நிறுத்தினார். அதேமாதிரி இஸ்ரேல் ஹாமாஸ், ஸோ அந்த போரை வந்து அவர் தான் என்ன பண்ணுறாரு, தலையிட்டு நிறுத்தினார். ஸோ அதே போன்று இப்போ வந்து ரஷ்யா உக்ரைன் போரை வந்து தலையிட்டு நிறுத்துகிறார். ஸோ இது போன்று வந்து போர்கள் நிறுத்தப்பட்டால் ரொம்ப சந்தோஷம். ஸோ ஒரு பக்கம் போர்கள் நிறுத்தப்படும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து கொரோனா வேற என்ன பண்ணுது, தென்கிழக்கு ஆசியாவில் வந்து பரவி வருகிறது அப்படின்னு சொல்லி ஒரு புரளை கிளப்பி விடுறாங்க. சரியா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா மும்பை அகமதாபாத் இடையே வந்து முந்நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து புல்லட் ரயில், இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே வந்து தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். ஸோ ஜப்பானுடைய உதவியோடு இந்த புல்லட் ரயில் திட்டம் தொடங்கப்படுகிறது. ஸோ மும்பை அகமதாபாத் இரண்டு நகரங்களையும் இணைக்கக்கூடிய இந்த ரயில் திட்டம். ஸோ இது நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை எந்த நிறுவனம் வந்து நிறைவேற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தேசிய அதிவேக ரயில் கார்ப்பரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தான் இதை வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த செயல் திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் வந்து நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில்வே இணைப்பு பாலங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு புல்லட் ரயில் பாதை பணிகள் நிறைவடைந்திருப்பதாகவும் தெரிவித்திருந்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, முற்றிலுமாக பணிகள் நிறைவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் விரைவில் வந்து புல்லட் ரயிலை இந்தியாவில் பார்க்கலாம். ஓகேவா? ரைட். அடுத்து தெற்குலக சுகாதார சவால்களுக்கு தீர்வளிக்கும் இந்தியா. ஸோ இந்தியா வந்து எங்களுடைய சுகாதார சம்பந்தப்பட்ட அனைத்து உதவிகளும் நாங்கள் வந்து எல்லா நாடுகளுக்கும் வந்து இலவசமாக வழங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பிரதமர் பேசியிருக்கார். எங்கே நடந்த மீட்டிங் அப்படின்னா வந்து சுவிட்சர்லாந்தின் ஜெனிவா நகரில் நடைபெற்று வரும் உலக சுகாதார அமைப்பின் எழுபத்தெட்டாவது கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கார். ஸோ இது வந்து காணொலி வாயிலாக தான் பேசியிருக்கார், அங்கே போல. ஸோ இங்கேயே உட்கார்ந்து என்ன பண்ணியிருக்காரு, காணொலி வாயிலாக நம்மளுடைய பிரதமர் பேசியிருக்கார். ஸோ இந்த ஆண்டுக்கான யோகா தின கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஆரோக்கியம், ஒரே பூமி, ஒரே ஆரோக்கியத்துக்கான யோகா அப்படிங்கிறதா இந்த ஆண்டுக்கான கருப்பொருள். அதனால் வந்து இந்தியாவில் வந்து ஜம்மு காஷ்மீரில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் என்ன பண்ணுங்க, எல்லாரும் வந்து யோகாவுக்கு வந்து ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறைகூவல் விடுத்துள்ளார். ஸோ நம்முடைய பிரதமர். சரியா? தென் அடுத்து வந்து விஞ்ஞானி ஜெயந்த் நார்லிக்கர் மறைவு. ஸோ குடியரசுத் தலைவர் வந்து இரங்கல் தெரிவித்துள்ளார். ஸோ இவர் வந்து வான் இயற்பியல் விஞ்ஞானி ஜெயந்த் விஷ்ணு நார்லிக்கர். ஸோ ஹாயில் நார்லிக்கர் புவியீர்ப்பு விசை கோட்பாட்டால் சர்வதேச அளவில் நார்லிக்கர் பிரபலமடைந்தார். இந்திய அறிவியல் துறையின் சிறந்த ஆளுமைகளில் ஒருவர் இந்த நார்லிக்கர். சரியா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஜூலை பத்தொம்போதில் வந்து பிறந்தார் ஜெயந்த் நார்லிக்கர். பனராஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்துவிட்டு உயர் படிப்புக்காக இங்கிலாந்து கேம்பிரிட்ஜுக்கு போய் படிச்சிருக்கார். சரியா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து இருபத்தாறு வயது இளைஞராக இருந்தபோது நார்லிக்கருக்கு வந்து பத்மபூஷன் விருது அப்போவே கொடுத்துருக்காங்க.
இருபத்தாறு வயசுலேயே வாங்கியிருக்கார். ஸோ ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பத்ம விபூஷன். ஸோ அறுபத் அறுபத்தி அஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் தான் ப பத்ம விபூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து சாகித்ய அகாடமி விருது உள்ளிட்ட விருதுகளை அவர் பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரியா? ஸோ அவர் வந்து மறைந்தார் என்பது செய்தி. தென் ஸோ இதான் இன்றைக்கான செய்திகள். நல்லதே நடக்கும். ஓம் சிவா, ஓம் நமச்சிவாயா. ரைட், ஓகே, வாழ்க்கா வாங்க வாங்க வாங்க, welcome. So எல்லாம் நிறைய பேரை காணுமே, என்னாச்சுது? நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது கரண்ட் அஃபேர்ஸுடைய ஆதரவு. எல்லாரும் ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணி விடுங்க பார்க்கலாம். ரைட், ஸோ இப்போ போயிடலாமா? டெஸ்ட்டுக்கு போயிடலாமா? வாங்க போயிடலாம். உலக அளவியல் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக அளவியல் தினம். நீங்கள் வந்துட்டீங்க, நிறைய பேரை காணுமே, என்னாச்சுன்னு தெரில. இருக்கோம் சார், இருக்கோம் இருக்கோம். ரைட், நாங்கள் இருக்கோம்ல. ரைட், வாங்க போகலாம். உலக அளவியல் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? மே இருபத்தி ஒன்றா இருபதா முடிவு பண்ணுங்க. எஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க. ராஜா அப்பப்போ வந்து தலையை காட்டிடுவார், இருக்கோம்ல நாங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு. எஸ், மே இருபது, மே இருபதாம் தேதி. சரியா? உரையாடல் மற்றும் மேம்பாட்டுக்கான கலாச்சார பன்முகத்தன்மைக்கான உலக தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? மே இருபத்தி ஒன்று, மே இருபத்தி ஒன்று. சரியா? பன்னாட்டு தேநீர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படும்? பன்னாட்டு தேநீர் தினம். எஸ், பன்னாட்டு தேநீர் தினமும் மே இருபத்தி ஒன்று தான். சரியா? தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம் எந்த நாளில்? ஸோ யாருடைய இறந்த நாள் அப்படின்னா முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலை நிகழ்ந்த நாள்.
எஸ், அதுவும் மே இருபத்தி ஒன்று தான். சரியா? ரோபோ போர் வீ போர் வீரர்களை தயாரிக்கும் இந்திய நிறுவனம் எது? ரோபோலே வந்து போர் வீரர்களை தயாரிக்கிறாங்க. ஸோ யார் அப்படி சொன்னது? எஸ், டிஆர்டிஓ தான் சொல்லியிருக்காங்க. டிஆர்டிஓ. சரியா? பிரம்மோஸ் ஏவுகணை தொழிற்சாலையை மத்திய அமைச்சர் எங்கு தொடங்கி வைத்தார்? பிரம்மோஸ் ஏவுகணை தொழிற்சாலை மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்துள்ளார். ஸோ எங்க? எஸ், லக்னோ, உத்தரப்பிரதேச மாநிலம், அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் லக்னோவில் தொடங்கி வச்சிருக்காங்க. சரியா? இந்திய உளவுத்துறையின் தலைவர் யார்? மேலும் ஓராண்டுக்கு அவருடைய பதவி நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்திய உளவுத்துறையின் தலைவர். வேலை செய்து கொண்டிருப்பேன், ஆகவே ஒரு வீடியோவை குறைந்தது மூன்று முறையாவது பார்ப்பேன். அப்படியா? Right, okay okay Raja. Yes, Tapan Kumar, Tapan Kumar. So அவருக்கு வந்து ஓராண்டு காலம் அதிகப்படுத்தியிருக்காங்க. சரியா? கார் நிறுத்துமிடம் வைத்திருந்தால் மட்டுமே கார் வாங்க முடியும் என அறிவித்த மாநிலம் எது? கார் நிறுத்துமிடம், கார் பார்க்கிங் இருந்தால் மட்டும்தான் கார் வாங்க முடியும். எஸ், ஸோ மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா தான் அறிவிச்சிருக்காங்க. சக்தி என்று பெயரிடப்பட்ட புயல் எந்த கடலில் உருவாகிறது? எந்த கடலில் உருவாகிறது? எஸ், அரபிக்கடல், அரபிக்கடல். சரியா? சமீபத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த யாருடைய குடியுரிமையை ஒன்றிய அரசு ரத்து செய்தது? ஸோ இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டால் ரத்து செய்யும் அதிகாரம் உண்டு மத்திய அரசுக்கு. சரியா? நிதாஷா கவுல் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்து பேராசிரியர். சரியா? உலகின் முதன்முறையாக சிறுநீர்ப்பை மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக நிகழ்த்தியுள்ள நாடு எது? உலகில் முதன்முறையாக சிறுநீர்ப்பை மாற்று அறுவை சிகிச்சை, பையவே மாத்துறாங்க.
சிறுநீரகம் மாற்று அறுவை சிகிச்சை அது நடந்திருக்குது. இது சிறுநீர் பை மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பட்டன் டச் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். நிறைய பேர் வரவே இல்லையே. எஸ், அமெரிக்கா கலிஃபோர்னியா, தெற்கு தெற்கு க கரோலினா, ஆமாம் கலிஃபோர்னியா அமெரிக்காவில். ஸோ நீதிபதி தேர்வு எழுத மூன்றாண்டு வழக்கறிஞர் அனுபவம் தேவை என்று உத்தரவிட்ட நீதிமன்றம் இது. நீதிபதி தேர்வு எழுதணுமா? குறைந்தது மூன்றாண்டு வழக்கறிஞர் அனுபவம் தேவை. Right, okay okay okay. உச்சநீதிமன்றம். சமீபத்தில் காலமான ஜெயந்த் நார்லிகர் எந்த துறையோடு தொடர்புடையவர்? சமீபத்தில் காலமா காலமான ஜெயந்த் நார்லிகர் எந்த துறையோடு தொடர்புடையவர்? இயற்பியல் விஞ்ஞானி. இயற்பியல் விஞ்ஞானி, சரியா? வான இயற்பியல் விஞ்ஞானி. உலக சுகாதார சபையின் எழுபத்தி எட்டாவது கூட்டம் எங்கு நடைபெற்றது? உலக சுகாதார சபையின் எழுபத்தி எட்டாவது கூட்டம். எஸ், ஸோ ஜெனிவா, ஜெனிவா சுவிட்சர்லாந்தினுடைய முக்கியமான நகரம் ஜெனிவா. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சர்வதேச யோகா தினத்தின் கருப்பொருள் என்ன? ஸோ ஜூன் வரப்போதில்ல, ஜூன் இருபத்தி ஓராம் தேதி சர்வதேச யோகா தினம், அதனுடைய கருப்பொருள் என்ன? ஒரே பூமி ஒரே ஆரோக்கியத்துக்கான யோகா. ஒரே பூமி ஒரே ஆரோக்கியத்துக்கான யோகா. ஸோ இதுதான் கருப்பொருள், சரியா? இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் திட்டம் எந்த இரண்டு நகரங்களை இணைக்கிறது? இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் திட்டம் எந்த இரு நகரங்களை இணைக்கிறது? டைப் பண்ணுறது டைம் ஆகிடுது, அப்படிதானே? ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம்.
எஸ், மும்பை அகமதாபாத். இந்தியாவில் புல்லட் ரயில் திட்டத்தை நிறைவேற்றும் நிறுவனம் எது? எது செயல்படுத்தி வருகிறது? எந்த நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது? எஸ், தேசிய அதிவேக ரயில் கார்ப்பரேஷன். தேசிய அதிவேக ரயில் கார்ப்பரேஷன். இந்தியாவில் புல்லட் ரயில் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? எந்த ஆண்டு அதுக்கு இனிஷியேட்? ஜப்பான் பிரதமரும் இந்திய பிரதமரும் சேர்ந்து தொடங்கி வச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு. சமீபத்தில், இது சமீபத்தில், சமூகம் கிடையாது, சமீபத்தில் காலமான டாக்டர் எம் ஆர் சீனிவாசன் எந்த துறையை சேர்ந்தவர்? ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பட்டன் டச் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். எஸ், அணுசக்தி துறை. அணுசக்தி துறை. எந்த திட்டத்தின் கீழ் ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளது? ஸோ அதை நாளைக்கு இன்னைக்கு என்ன பண்ணுறாரு பிரதமர் வந்து தொடங்கி வைக்கிறார். எந்த திட்டத்தின் கீழ் ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளது? Answer Amrit Bharat. So Amrit Bharat, சரியா? ஸோ கடைசி கேள்வி அம்ரித் பாரத். ஸோ அப்படியே என்ன பண்ணுங்கள், உங்களுடைய மதிப்பெண் என்னன்னு சொல்லி கமெண்டில் மறக்காமல் பதிவிடுங்கள். முடிந்தவரை உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்றைக்கி வேணால் மிடில் என்ன பண்ணலாம், ஒரு ரீசனிங் வீடியோ வந்து பார்க்கலாம். ரீசனிங் டெஸ்ட் வந்து ஒன்று பார்க்கலாம், சரியா? Apti and reasoning. So afternoon டைமில் பார்க்கலாம், ஓகேவா? Thank you.